அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு புதிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெண்கள் விளையாடக்கூடிய விளையாட்டை நான் நிறையா சொல்லிட்டு வரேன். அதில் ஒரு ஆடல் வகை வந்து விளையாட்டுங்கிறது ஆடல் வகை ரெண்டுமே ஒன்று தான் இதில். அதாவது திருவுந்தியார் விளம் விளையாட்டுன்னு ஒன்று இருக்குது. அதாவது உந்தி பறத்தல் அப்படின்னு பேர் அந்த விளையாட்டுக்கு பேர். என்ன செய்வாங்களாம், பெண்கள் வந்து கால் நுனி காலில் நின்றுட்டு கைகளை வந்து வானத்தில் நம்ம பறக்கிற மாதிரி செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி பறக்கிற மாதிரி ஆடக்கூடிய விளையாட்டுக்கு வந்து உந்தி பறத்தல் அப்படின்னு பேருமா. உந்தி அப்படிங்கும்பொழுது உங்களுக்கு தெரியும், அதாவது நம்மளுடைய அந்த அடி வயிற்று அப்படி உள்ள வாங்கி தான் நம்ம வந்து அந்த காலை பிடிச்சு பறக்கிற மாதிரி பண்ணுவோம் இல்லையா. அதுக்கு அந்த அந்த பேரே வந்து அந்த நடனத்துக்கு பேர், அந்த விளையாட்டுக்கு பேரே அப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க, திரு உந்தி விளையாட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு புதிய தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.